விநாயகம் அவர்களே, துணை செயலாளர் செல்வம் அவர்களே, பென்னி அவர்களே, பிரின்ஸ் அவர்களே, செல்வன் அவர்களே, ஜெயராஜ் அவர்களே, ராஜசிங் அவர்களே, சவுந்தர் அவர்களே, குத்துவிளக்கு ஏற்றி அமர்ந்திருக்கும் விஜய விஜயராணி முத்துப்பாண்டி அவர்களே, கிறிஸ்டி அன்பு ஹப்சிபா வின்சென்ட் அவர்களே, சரவண பிரபா விநாயகம் அவர்களே, சுகிர்தா நாராயண செல்வன் அவர்களே, தங்கசுபா செல்வகுமார் அவர்களே, இந்த விழா குழுவினுடைய நிர்வாகிகள் மரியாதைக்குரிய அண்ணன் குணசிங் அவர்களே, உச்சித ராஜா அவர்களே, செல்வன் அவர்களே, பெஞ்சமின் ஜபராஜ் அவர்களே, பிரின்ஸ் அவர்களே, செல்வன் அவர்களே, ஜெயராஜ் அவர்களே, சவுந்தர் அவர்களே, கொங்கு மண்டலம் கோவை சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினரும் நம்முடைய பாசத்துக்குரிய சட்டம எம்எல்ஏவுமான அன்புக்கும் பாசத்துக்குரிய அண்ணன் கே ஆர் ஜெயராம் அவர்களை இந்த நேரத்திலே வருக வருக என வரவேற்கிறேன். கொங்கு மண்டலம் கோவை நாடார் சமுதாயத்தினுடைய ஒப்பற்ற தலைவராகவும் கோவை நாடார் சங்கத்தினுடைய தலைவராகவும் காமராஜர் மெட்ரிகுலேஷன் பள்ளியினுடைய தாளாளராகவும் இன்று சிறப்பாக பணியாற்றி தான் தொடங்கிய பணியை என்று நான் முடித்து காட்டுவேன் என்கிற ஒரு வைராக்கியத்தோடு இன்று எங்களுக்கு முன்னால் பணியாற்றி கொண்டிருக்கும் எங்கள் பாசத்துக்குரிய தலைவர் மரியாதைக்குரிய ஆர் பாஸ்கர் அண்ணாச்சி அவர்களே, இங்கே வருகை புரிந்திருக்கிறோம் கோவை நாடார் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் விமல் ராகவன் அவர்களே, பொருளாளர் ராஜமாணிக்கம் அவர்களே, மரியாதைக்குரிய அண்ணாச்சி பிரின்ஸ் சுந்தர் அவர்களே, உங்கள் அத்தனை பேரையும் பெருந்தலைவர் காமராஜருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி உங்களை எல்லாம் வருக வருக என வரவேற்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.
Everybody dance.
சிங்கை நாடார் சங்கத்தின் சார்பாக பெருந்தலைவர் காமராஜர் அவருடைய நூற்றி இருபத்தி ரெண்டாவது பிறந்தநாள் விழா, சிங்கை நாடார் சங்கத்தினுடைய இருபத்தி ஆறாவது ஆண்டு துவக்க விழா, குடும்ப விழா மற்றும் மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்குகின்ற முப்பெரும் விழாவினை ஏற்பாடு செய்து இந்த நிகழ்வை சிறப்பாக தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்புக்கு மரியாதைக்குரிய முத்துப்பாண்டி Nadar அவர்களே, இந்த இனிய நிகழ்விலே என்னை இந்த விழாவிற்கு அழைத்து இந்த நிகழ்விலே வருகை புரிந்திருக்கின்ற அனைவரையும் இன்முகத்தோடு வரவேற்புரையாற்றி எந்த பணி இருந்தாலும் சிரத்தோடு பணி செய்து கொண்டிருக்கிற என்னுடைய இனிய நண்பர் செயலாளர் சிங்கை நாடார் சங்கத்துடைய செயலாளர் அன்புக்குரிய வின்சென்ட் Nadar அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு இந்த விழாவுக்கு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்புக்குரிய பொருளாளர் சிங்கை நாடார் சங்கத்துடைய பொருளாளர் விநாயகம் Nadar அவர்களே, துணைச் செயலாளர் செல்வன் Nadar அவர்களே, துணைச் செயலாளர் பன்னியன் ஜெயராஜ் ஜெயராஜ் Nadar அவர்களே, துணைச் செயலாளர் பிரின்ஸ் Nadar அவர்களே, கொள்கை வகுப்பு செயலாளர் அன்புக்குரிய செல்வன் Nadar அவர்களே, ஜெயராஜ் Nadar அவர்களே, ராஜசிங் Nadar அவர்களே, சவுந்தர் சவுந்தர் Nadar அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே வருகை புரிந்து வாழ்த்துரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய சிறப்பு அழைப்பாளர் அன்புக்குரிய தனீஷ் அவர்களே மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு இங்கே சிங்கை நாடார் சங்கத்திற்கு ஊக்கமளிப்பது மட்டுமல்ல, kovai naadar sangam வலிவோடும் பொலிவோடும் உங்களுடைய ஆதரவோடு வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய kovai naadar சங்கத்தினுடைய தலைவரும் கோவை நாடார் சங்க காமராஜர் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியுடைய அறங்காவலர் குழு தலைவராகவும் இருந்து இந்த உங்களுக்கெல்லாம் ஒரு மூத்த முன்னோடியாக இருந்து இந்த Nadar சங்கத்திற்கு வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய அன்புக்கு மரியாதைக்குரிய அருமை அண்ணாச்சி ஆர் பாஸ்கரன் Nadar அவர்களே, மற்றும் இந்த விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் விமலராகவன் Nadar அவர்களே, பொருளாளர் ராஜமாணிக்கம் அவர்களே, எனக்கு முன்பு வாழ்த்துறை வழங்கி அமர்ந்திருக்கக்கூடிய அன்புக்குரிய கிறிஸ்துவ முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவர் அன்புக்கு மரியாதைக்குரிய அண்ணாச்சி பின் சுந்தர் Nadar அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு நிர்வாகிகளே, Nadar சங்கத்தினுடைய அத்தனை உறவுகளுக்கும் மற்றும் என்னோடு இந்த நிகழ்ச்சியிலே வருகை புரிந்து கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்புக்கு மரியாதைக்குரிய எங்களுடைய இயக்கத்தினுடைய பகுதி கழகத்தினுடைய செயலாளர் அன்புக்கு மரியாதைக்குரிய சோ மணிகண்டன் அவர்களே, இந்த பகுதியினுடைய எங்கள் இயக்கத்தின் வட்டக்கழக செயலாளர்கள் அன்புக்குரிய சண்முகசுந்தரம் அவர்களே, பால் செகதராஜ் அவர்களே, சதீஷ்குமார் அவர்களே, அன்புக்குரிய சன் தங்கவேல் அவர்களே, தங்கராஜ் அவர்களே, இன்முகத்தோடு வரவேற்று அமர்ந்திருக்கக்கூடிய அன்புக்குரிய அசோக்குமார் அண்ணாச்சி அவர்களே, மோகன் அவர்களே, குத்து விளக்கேற்றி அமர்ந்திருக்கக்கூடிய அன்புக்குரிய சகோதரிகள் விஜயராணி முத்துப்பாண்டி அவர்களே, கிறிஸ்டி அன்பு எப்சிஆ வின்சென்ட் அவர்களே, சரவணகுருபா விநாயகம் அவர்களே, சுகிதா நாராயண செல்வன் அவர்களே, தங்கசுபா செல்வகுமார் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே வருகை புரிந்து கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஒட்டுமொத்த Nadar சங்கத்தினுடைய சமுதாயத்தினுடைய சொந்தங்களை அனைவருக்கும் என்னுடைய இந்த முப்பெரும் விழாவிலே கலந்து கொள்வதிலே என்னுடைய முதல்ல நன்றியும் வணக்கத்தையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு சிங்காநல்லூர் Nadar sangam என்பது இருபத்தைந்து ஆண்டுகள் முடிந்து இருபத்தாறாவது ஆண்டிலே அடியெடுத்து வைக்கின்ற வேளையிலே சில வருடங்கள் இந்த சங்கம் தொய்வுற்றிருந்தாலும் கூட இன்றைக்கு ஒரு வருட காலமாக புதுப்பொலிவுற்று இந்த சங்கத்தினுடைய நிதி நெருக்கடியெல்லாம் சமாளித்து இன்றைக்கு சங்கத்திற்கு வருவாயை ஈட்டி இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய ஏ மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்டங்களையும் Nadar சொந்தங்களையும் ஒட்டுமொத்தமாக நீங்கள் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இந்த கொங்கு மண்டலம் கோவை மாவட்டத்திற்கு வருகை வந்தாலும் கூட வந்தாரை வாழ வைக்கும் கோவையிலே நீங்கள் அனைவரும் அமர்ந்திருப்பது உண்மையிலேயே மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தகைய சூழலை உருவாக்கி இன்றைக்கு மேடையிலே மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்களானாலும் சரி, கீழே வருகை புரிந்திருக்கின்ற Nadar சொந்தங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே எனது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த சங்கத்தை மீண்டும் தொடர்ந்து இருபத்தாறு காலமான நூற்றாண்டுகளுக்கு மேலாக இந்த சங்கத்தை சிறப்பாக வழிநடத்த வேண்டும் என்று இந்த சங்கத்தை வழிநடத்திக் கொண்டிருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு இந்த நேரத்திலே எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு இருபத்தாறாம் ஆண்டு நிகழ்விலே பங்கு கொள்வதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அது மட்டுமல்ல, கல்விக்கண் திறந்த காமராஜர் அவருடைய நூற்றி இருபத்தி ரெண்டாவது ஆண்டு விழாவை தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய Nadar சொந்தங்கள் மட்டுமல்ல, உலகெங்கும் இருக்கக்கூடிய Nadar சொந்தங்கள் அனைவரும் கொண்டாடுகின்ற வேளையிலே சிங்காநல்லூர் Nadar சங்கத்தின் சார்பாக இன்றைக்கு சிங்கை பகுதியிலேயே கொண்டாடுவது பெருமகிழ்ச்சியை கொள்கிறது. அவருடைய உறவுகளுக்கும் இந்த நேரத்திலே மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த சங்கத்தின் மூலம் கோவை சிங்கை நாடார் சங்கத்தின் மூலமாக பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்குவதை நான் அறிவேன். மருத்துவ உதவி, அது மட்டுமல்லாமல் வருட வருடம் மாணவ மாணவிகளுக்கு அரசின் சார்பாக பல்வேறு நல உதவி திட்டங்கள் செய்தாலும் கூட அதையும் தாண்டி ஏழை எளிய அடித்தட்டு மக்களுக்கு ஒரு தேருக்குன்னா ஊர் சரத்தை இழுக்க முடியும், ஒரு ஆள் போய் தனி இழுக்க முடியாது. அதுபோல் மேடையில் இருக்கக்கூடிய Nadar சங்கத்துடைய நிர்வாகிகள் அவர்கள் ஏழ்மையில் இருக்கக்கூடிய உங்கள் சமுதாயத்தின் சார்பாக ஏழ்மையில் இருக்கக்கூடிய குழந்தைகளை ஊக்குவிக்கின்ற விதமாகவும் அதிக மதிப்பெண்கள் பெற்று இந்த நாட்டிற்கு தலை சிறந்த மாணவ மாணவிகளாக உருவாக்க வேண்டும் என்ற உரிய நோக்கத்தோடும் கல்வி உதவித்தொகை வழங்குவது மட்டுமல்லாமல் மருத்துவ உதவித்தொகை என்று பல்வேறு உதவிகளை வழங்கி வருகின்ற Nadar சங்கத்திற்கு காமராஜருடைய எண்ணங்கள் நிச்சயம் கல்வி கற்க உதவுவார்கள் என்பதை எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. ஐயா காமராஜருடைய மிகச்சிறந்த விடுதலை போராட்ட வீரர், தேசத்திற்காக தன்னை அர்ப்பணித்த ஒரு மாமனிதர், காந்தியடிகளுடைய உப்பு சத்தியாகிரகம் உள்ளிட்ட அனைத்து கட்ட போராட்டங்களிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார்கள். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அந்த கலவை உணவு திட்டத்தை கொண்டு வந்தார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு கூட இந்த மாணவர்களுக்கு படிப்படியாக மா காலை உணவு திட்டம், மாலை உணவு திட்டம் என்று பல்வேறு வகையிலே இன்றைக்கு செய்வதற்கு வித்திட்ட பெருமை பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை சேரும் என்பதை இந்த நேரத்திலே பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, ஒரு நாட்டினுடைய கல்வியை சிறப்பாக வழிநடத்த வேண்டும், அந்த கல்வியிலே இருக்கக்கூடியவர்கள் தொழிலிலே சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டிலே பல்வேறு தொழிற்சிக்கு வித்திட்ட பெருமை ஐயா காமராஜர் அவர்களை சாரும். அவருடைய ஆட்சி காலத்தில்தான் மத்திய அரசோடு இணக்கமாக இருந்து ரயில் பெட்டி இணைப்புகள் தொழிற்சாலையை ஆவடியிலே உருவாக்கிய பெருமையும், கனரக வாகன தொழிற்சாலையை உருவாக்கிய பெருமையும், நெய்வேலியிலே பழுப்பு நிலக்கரி தொழிற்சாலை உருவாக்கிய பெருமையும், திருச்சியிலே பாரதமிகு மின் தொழிற்சாலையை உருவாக்கிய பெருமையும், சுத்திகரிப்பு நிலையம் நீலகிரியிலே போட்டோ தொழிற்சாலை உருவாக்கிய பெருமை, பொது திருவண்ண நிறுவனங்களை உருவாக்கி பல்வேறு கட்ட தொழிலாளர்களுக்கும் வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அது மட்டுமல்ல, ஒரு விவசாயி சேற்றிலே கை வைத்தால்தான் நாம் சோற்றிலே கை வைக்கும் என்ற நிலைமையை உருவாக்குவதற்காக தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு அணைகளை திறந்த பெருமை ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு சேரும் என்பதை இந்த நேரத்திலே மற்றற்ற மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு கோவை சிங்காநல்லூர் நாடார் சங்கத்தின் சார்பாக கோரிக்கை ஒன்று வைத்திருக்கிறார்கள். கண்டிப்பாக சிங்காநல்லூர் பேருந்து நிலையத்திற்கு ஐயா பெருந்தலைவர் காமராஜர் பெயரை சூட்ட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். கண்டிப்பாக சட்டமன்றத்திலே அதற்கான உண்டான நடவடிக்கை கேள்வி எழுப்பப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, நான் முதன் முதலாக கன்னி பேச்சில் உரையாற்றுகின்ற பொழுது நம்முடைய இந்த தொகுதியின் சார்பாக உங்களுடைய அனைவருடைய வாக்குகளையும் பெற்று நாடாளுமன்ற சட்டமன்றத்திலே முதல் நாளாக கன்னி பேச்சில் ஒரு பேசுகின்ற வாய்ப்பு கிடைத்த பொழுது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு உள் விளையாட்டு அரங்கம் வேண்டும். அது மட்டுமல்ல, அறிவு சார்ந்த மாணவர்கள் திகழ கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கல்லூரிகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி, மருத்துவமனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த பகுதி மக்களுக்கு ஒரு அண்ணா நூலகம் வேண்டும் என்று கோரிக்கை வைத்தேன். அந்த கோரிக்கையை இன்றைக்கு நம்முடைய சிங்கநல்லூர் பகுதியிலே ஒரு உள் விளையாட்டங்கம் அமைப்பதற்காக இந்த அரசு நடவடிக்கை எடுத்துக்கிறது என்று தெரிவித்துக் கொண்டு, வருகின்ற காலங்களில் காமராஜருடைய பெயரிலே நம்முடைய சிங்கநல்லூர் பேருந்து நிலையம் அமைப்பதற்கு கண்டிப்பாக சட்டமன்றத்திலே குரல் கொடுப்பேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு, அது மட்டுமல்ல, இந்த சங்கத்தினுடைய நிர்வாகிகள் பேசும் பொழுது ரெண்டு மூணு பேர் சொன்னாங்க, இடையிலே இந்த சங்கம் பத்தாண்டுகள் தொய்வுற்றிருந்தது, கண்டிப்பாக ஒரு வருட காலங்களுக்குள்ளாக நாங்கள் எடுத்து இங்கே மேடையிலே இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள்லாம் இந்த சங்கத்தை அந்த தொய்விலே இருந்து மீட்டு இன்றைக்கு அந்த கடனை அடைத்து மாதம் ஒன்றுக்கு வருமானம் வருவதாக சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஒரு ஆறு சென்ட் இடம் சங்கத்துக்கு சொந்தமான இடம் இருக்குது. அந்த சங்கத்தில் ஒரு கல்யாண மண்டபம் கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சமுதாய நலக்கூடம் கட்ட வேண்டும் என்று கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். அந்த கோரிக்கையும் இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய உங்களுடைய உங்களையெல்லாம் வழிநடத்தக்கூடிய அன்புக்குரிய அருமை அண்ணாச்சி பாஸ்கர் அண்ணாச்சியோடு இணைந்து ஒரு தேருக்குன்னு ஒருத்தர் எடுக்க முடியாது, எல்லாரும் சேர்ந்தா பயணிக்க முடியும். அந்த நீங்கள் சமுதாய நலக்கூடம் கட்டுவதற்கு, திருமண மண்டபம் கட்டுவதற்கு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளே உங்களில் ஒருவராக இருந்து கண்டிப்பாக என்னால் என்ன முடியுமோ கண்டிப்பாக செய்து தருவேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இந்த விழாவிலே கலந்து கொள்கின்ற வாய்ப்பினை நல்கிய கோவை நாடார் சங்கத்துடைய அத்தனை நிர்வாகிகளுக்கும் வருகை புரிந்தக்கூடிய ஒட்டுமொத்த நாடார் சொந்தங்களுக்கும் இந்த வேளையிலே நன்றியை தெரிவிப்பது மட்டுமல்லாமல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே நான் இந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக, இந்த உங்களுடைய பகுதியினுடைய அன்பை பெற்று சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிடுகின்ற வாய்ப்பை கிடைக்கின்ற பொழுது பெருவாரியான வாக்குகள் ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தினுடைய அத்தனை ஆதரவையும் நல்கிய உங்களுடைய அத்தனையுடைய பொற்பாதங்களிலும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து இந்த விழாவிலே கலந்து கொள்கின்ற வாய்ப்பினை நல்கிய கோவை மாவட்ட நாடார் சங்கத்தினுடைய அருமை அண்ணாச்சி ஐயா பாஸ்கர் அவர்களுக்கும், நம்முடைய சிங்கநல்லூர் நாடார் சங்கத்தை வலிவோடும் பொலிவோடும் வழிநடத்திக் கொண்டிருக்கக்கூடிய இனி வரும் காலங்களில் இந்த சங்கம் இன்று ரங்கசாமி கவுண்டர் திருமண மண்டபத்திலே வாடகையிலே இயங்குவதை தவிர்த்து வருகின்ற காலங்களிலே முயற்சி எடுத்து அடையாத எதுவுமே இல்லை, முயற்சி எடுத்து அடையாத எதுவுமே இல்லை. கண்டிப்பாக வந்து நம்ம எதை அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறோமோ கண்டிப்பாக அச்சீவ் பண்ணிடலாம். அஞ்சு பேரில் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. ஒரு பொது காரியத்தில் போகும்போது ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி தான் இருப்பாங்க. சில இடத்துல சில இடத்துல நிறைய விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இருந்தால் தான் நம்ம அதை வழிநடத்த முடியும். கண்டிப்பாக இந்த வருகின்ற காலங்களில் என்னை எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியிலும் உங்கள் குடும்பத்தில் ஒருவராக இருந்து கண்டிப்பாக உங்கள் ஒருவர் அந்த பணியாற்றுவேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த விழாவிலே கலந்து கொண்ட வாய்ப்பினுடைய அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை வாழ்த்து தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவர்களை பாராட்டி இதற்கு பெரும் முயற்சி எடுத்து இந்த சங்கத்துடைய செயலாளர் இருக்கக்கூடிய வின்சென்ட் அவர்களை பாராட்டி இந்த நேரத்திலே வாழ்த்தி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இரண்டாம் இடம் பிடித்த ஆம்சி ரோஸ் அவர்களுக்கு kovai naadar sangam பொதுச் செயலாளர் விமலராகவன் அவர்கள் பரிசினை வழங்கி கௌரவிக்கின்றார்கள். மூன்றாம் இடம் ஆர் விவேகா ஆர் விவேகா அவர்களுக்கு kovai naadar sangam பொதுச் செயலாளர் விமலராகவன் அவர்கள் நினைவு பரிசும் பரிசு தொகையும் வழங்கி கௌரவிக்கின்றார்கள்.